வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதி, மன நிம்மதி, மன மகிழ்ச்சியை பெருகட்டும். உங்களுடைய வாழ்க்கை பயணங்களில் உயர்வுகள் கிடைக்கட்டும். உங்களுடைய லட்சிய பாதைகளில் வெற்றிகள் கிடைக்கட்டும். இதற்கு இறை அருளும் குரு அருளும் துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். பஞ்சாங்கம் உங்களுக்கு எப்போவுமே நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம்னு ரெண்டு வகையான பஞ்சாங்கம் இருக்குது. என்னுடைய கணிப்பு திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையாகவே இருக்குது. முதல்ல பஞ்சாங்க விவரங்கள் திருக்கணிதம் அடிப்படையில். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் 25ஆம் நாள், ஆங்கிலத்தில் 8/4/2025. இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளுக்கான திதி வளர்ப்பிறை ஏகாதசி திதி இரவு 8:19 வரை இருக்குது. அதுக்கு பிறகு துவாதசி திதி வந்துடும். இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் சூல நாமயோகம் மாலை 6:10 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு கண்ட நாமயோகம் வந்துடும். இன்றைய நாளுக்கான கரணம் வனுசை கரணம் காலை 6:12 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பத்திரே கரணம், வளர்ப்பிறை பத்திரே கரணம் வந்துடும். அது இரவு 6:13 வரை இருக்குது. அதுக்கு பிறகு பவக்கரணம் வரும். இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த நாம யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரையும், மாலை 4:30 முதல் 5:30 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மாலை 3:15 முதல் 4:44 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:44 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்ட நேரம் காலை 9:08 மணி முதல் 10:40 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் வடக்கு திசையில் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி அவசியமாகவும் முக்கியமாகவும் பயணப்பட இருப்பவர்கள் பாலை தானமாக கொடுத்து செல்லலாம்.
இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகாதசி திதி இருக்குது. இந்த ஏகாதசி திதியில் வந்து காரியங்களை தொடங்கும் போது நம்மளுடைய ஆயுள் ஜீவனே, அதாவது நம்மளுடைய சகல விஷயத்தையும் அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் ஏகாதசி திதி அப்படின்னாலே மகாவிஷ்ணுவுக்கு உகந்த நாள். அவருக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறது, விரதங்கள் இருக்கிறது இன்றைக்கு நல்லது. இப்போ இன்றைய நாளில் இருந்து நீங்கள் அடுத்து வர்ற நாள்கள் நான் எப்பவுமே தெளிவாக சொல்லிக்கிட்டு வருவேன். திரியோதசி, துவாதசி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி. திரியோதசியில் விஷம் அதுதான் வந்து பிரதோஷம்னு சொல்லுவோம். அப்போ தோஷங்களில் உடலில் இருக்கிற விஷத்தை வெளியேற்றக்கூடிய நாள். இப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து இலகுவாக செமிக்கக்கூடிய உணவு அல்லது விரதங்கள் இருக்கிற மூலியமாக உடல்நிலையில் கழிவுகள்லாம் வந்து சேர்ந்து நாளையும் அதே மாதிரியான ஒரு படிமுறைகளோட இந்த விஷத்தன்மைகள், உடலில் உள்ள நச்சுத்தன்மைகள் வெளியேற்றுறதுக்கான நாளாக இந்த திரியோதசி திதி வரும். ஏகாதசி அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் விஷ்ணு வழிபாடுகள் செய்வது சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்ணங்கள் மற்றது நாமங்கள் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இன்றைக்கி சூல நாம யோகமும் கண்ட நாம யோகமும் இருக்குது. அப்போ சிறப்பான நாம யோகங்கள் இல்லை. அப்போ எது ஒரு காரியமாக இருந்தாலும் புதிதாக இன்றைக்கி ஆரம்பிக்காமல் இருக்கிறது சிறப்பை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். எப்பவும் சொல்கிற மாதிரி எங்களுடைய ராசி பலன் பொது பலன் தான். அப்போ பொது பலன் சொல்லும்போது இது உங்களுக்கு துல்லியமாக எப்படி பொருந்துது அப்படின்னு பார்க்குறதுக்கு லக்னத்தையும் பார்க்கணும், அதோட உங்களுடைய மகா திசையும் பார்க்கணும். உதாரணமாக ஒருத்தர் வந்து இன்னைக்கு ரிஷப ராசியில் பிறந்திருக்கார். அவருடைய நட்சத்திரம் ரிஷப ராசியில் போய் இருக்குது. சந்திர பகவான் ரிஷப ராசியில் இருக்க ஒரு நட்சத்திரத்தில் இருக்கிறார். கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீசம் இந்த 3 நட்சத்திரமும் ரிஷப ராசியில் இருக்குது. அப்போ இதில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் போயிட்டு சந்திர பகவான் உட்காந்துட்டான்னா அதுதான் ராசி. இப்போ ராசி மட்டும் இல்லாமல் அதை ராசி அடிப்படையில் எடுத்துக்கிட்டோம். இப்போ ராசியும் லக்னமும் எடுக்கணும். அது சூரியன் அடிப்படையில் லக்னம் வந்துடும். இப்போ ராசியும் லக்னத்தையும் தெளிவாக பார்த்துக்கொள்ளணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒருத்தர் ஜாதகத்தை ரீதியாக ஏதாவது தெரியணும்னா அவருடைய லக்னத்தையும் தெரிஞ்சுக்கொள்ளணும், ராசியும் தெரிஞ்சுக்கணும். கோயிலில் நட்சத்திரத்தை கேட்குறாங்க, ராசியை கேட்குறாங்கன்னு ராசியை மட்டும் தெரிஞ்சுக்கொள்ளக்கூடாது. அந்நிய மதமான எங்களுடைய சகோதர மதமான பௌத்த மதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கக்கிட்ட போய்ட்டு ராசி கேட்டால் தெரியாதுன்றுவாங்க. லக்னம்ங்கிறனா தான் அவங்களுக்கு தெரியும். அப்போ அந்த லக்னத்தை நினைவு வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய மகா திசையும் புத்தியும் சாதகமாக பாதகம்ன்ற ஒரு ஜோதிடத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்கள் பலன்கள் துல்லியமாக தெரியும்.
முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தா கடந்த சில நாட்களில் நிறைய நன்மைகளை அனுபவிச்சிங்க. இன்றைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தொழில் ரீதியாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகள், ஆண் வாரிசுகள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் இதுகள் வரலாம், கொஞ்சம் அதை அனுசரித்து போக இருக்க உங்களோட வார்த்தை பிரயோகங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி சேமிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான் வழிபாடு மற்றும் சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, அவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் முக்கியமாக உங்களுடைய தந்தை, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தந்தை வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்தது குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி, மேல்கல்வி, பட்டய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதோட உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு ஆலோசனைகளையோ ஒரு நடவடிக்கைகளோ ஒரு செயல்பாடுகளை செய்கிறதா இருந்தீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் அவதானமாக இருங்க. உங்களே நீங்களே போட்டு குழப்பிக்கொள்ளாதீங்க. கொஞ்சம் நிதானமாக இருங்க, அமைதியாக இருங்க. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நன்மைகள் பெறுகிறதுக்கோ உங்களுடைய முடிவுகள் சரிவாகவும் தெளிவாகவும் இருக்கிறதுக்கு உங்களுடைய ராசி அதிபதி அல்ல லக்னாதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிர பகவான் வழிபாடு, அவருடைய அதிபதினு சொல்லப்படக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, கடந்த சில நாட்களாகவே உங்களுக்கு நான் வந்து சனி பேச்சுக்கு பிறகு எல்லாம் நல்லவன்னாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளுமே ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க கவனமாக இருங்கன்னு சொல்லிட்டு இருங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள், நன்மைகள் பெறக்கூடிய நாள், உங்களுடைய என்ன சொல்ல முடியும்னா உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் பெறக்கூடிய நாள், வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கக்கூடிய நாள், திடீர் அதிர்ஷ்டங்கள். அதே நேரத்தில் திடீர்னு உங்களுக்கு வந்து ஒரு லாட்ரி டிக்கெட் படுறதோ, தந்தை வழி சொத்து வர்றதோ, இன்சூரன்ஸ் வர்றதோ, நீண்ட நாளாக நோயிலிருந்து வெளிப்படுறதோ, கடன் தொல்லையிலேருந்து வெளிப்படுறதோ, ஏதோ ஒரு ரீதியாக உங்களுக்கு நன்மைகள் இன்றைக்கி கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி கள்ளக்கடந்த வியாபாரங்களில் வெற்றிகள் கிடைக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, அவங்களோட கர்ணநாதன் யோகாதிபதி குலதெய்வ வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் கணவன் மனைவி விவகாரம், குடும்ப குடும்ப உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொடுக்கல் வாங்கல், அதாவது கூட பணி செய்பவர்கள் பங்குதாரர்களிடம் இருக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல் விடயங்கள் நிறைய எதிர்பார்ப்புகள், கணவன் மனைவி மேலே எதிர்பார்ப்புகள் வைக்கிறது, மனைவி கணவன் மேலே எதிர்பார்ப்புகள் வைக்கிறது, குழந்தைகள் மேலே எதிர்பார்ப்பு வைக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள லட்சுமி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கடன் தொல்லைகளோ அல்லது நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, தொழிலில் கொஞ்சம் போட்டிகள், பொறாமைகள், உடல் சம்மந்தப்பட்ட உபாதைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, இவங்களோட விநாயகர் வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கன்னி ராசி நேயர்களே, இன்றைக்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் குழந்தைகள், காதல் விவகாரங்கள், பூர்வீக சொத்து, தந்தை சம்பந்தப்பட்ட தந்தை வழி சொத்துக்கள், தந்தையோட வாக்குவாதங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பொழுதுபோக்கு, என்டர்டெயின்மெண்ட், களியாட்டங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் தந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களை, அவர் சொல்கிற விஷயங்களை கொஞ்சம் காது கொடுத்து கேட்கும்போது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நன்மையான நாளாக அமைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளில் இருக்கக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள குலதெய்வம் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்குரிய நாளாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா துலா ராசி நேயர்கள், இன்றைக்கு உங்களுக்கு யோகமான நாள். தந்தை தாய்க்கும் இடையில் ஒற்றுமைகள் பெருமை, மனமகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். தாய் சம்பந்தப்பட்ட உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் பெருகும். சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட ரீதியாக, அதாவது புதிய சொத்துக்கள் வாங்குறது, புதிய வாகனங்கள் வாங்குறது, இருப்புகள் கூடுறது, கைவிட்டு போன சொத்துக்கள் கூட திருப்பி வர்றது, இல்லைன்னு சொன்னால் அந்த சொத்துக்களை புனரமைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் பெருகும், கணவன் மனைவியில் அதிர்ஷ்டங்கள் பெருகும், அந்யோன்யங்கள் பெருகும். இப்படி நிறைய விஷயங்கள், நன்மைகள், மனம் மகிழ்ச்சி, மகனம் மனசில் ஒரு சுகம் உங்களுக்கு இன்றைக்கி பெறக்கூடிய நாளாக இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் பெருக்கிக் கொள்ள ஆஞ்சநேயர் வழிபாடு, பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன் வழிபாடுகள், அம்பாள் வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம், அதோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து விருச்சிக ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொன்னால், தம்பி தங்கச்சிகளுக்கு வரன் பார்க்குறதா இருந்தால் இன்றைய நாளில் அதுக்கான எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அதே நேரத்தில் அவங்க சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அடுத்தது உங்களுடைய சில பயணங்கள் மூலியமாக சில முரண்பாடுகள் வரலாம். எதிர்பார்த்த விஷயம் அது பூர்த்தியாகாமல் இருக்கலாம். கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, கர்ணநாதன் யோகாதிபதி குலதெய்வ வழிபாடுகள் செஞ்சு கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்குரிய நாளாக நன்மையான நாளாக இருக்கும். அடுத்தது தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு யோகமான நாள். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷங்கள் பெருகக்கூடிய நாள், பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள், ஒற்றுமை பெருகக்கூடிய நாள், கணவன் மனைவியிடத்திலே அந்யோன்யங்கள் பெருகக்கூடிய நாள், கடன்களை கொடுத்து தீர்க்கக்கூடிய நாள், தொழில்கள் முன்னேற்றங்கள், பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாள், மேலதிக கொடுப்பனவு அல்லது இன்க்ரிமெண்ட் சேலரி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நாள், கடன்களை கொடுத்து தீர்க்கிறது, நோய்கள்லேருந்து வெளிப்படுறது, எதிரிகளை இனங்கண்டு அவங்களுக்கான சரியான பாடங்களை கற்றுக் கொடுக்குறது, இந்த மாதிரி பல விஷயங்களில் உங்களுக்கு இன்றைக்கி மன மகிழ்ச்சியும் உங்களுக்கு பெருகக்கூடிய நன்மைக்குரிய நாளாகும். மேலும் இந்த மனமகிழ்ச்சியும் நன்மையை பெருக்கிக் கொள்றதுக்கு விநாயகர் வழிபாடு, புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய நாளில் உங்களுக்கு நீங்கள் உங்களே போட்டு குழப்பிக்கொள்ளாதீங்க, அதிக விஷயங்களை போட்டு ஆலோசனை பண்ணாதீங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா தியானம், அமைதி, தெய்வ வழிபாடுகள், மனம் அமைதியாக இருக்கக்கூடிய விடயங்களில் இடங்களில் போயிட்டு நேரங்களை ஒதுக்கி அங்கே இருங்க. கோயில்களில் போகலாம், அதே மாதிரி கடற்கரை ஓரங்கள், பூங்கா அப்படிங்கிற பார்க் சம்மந்தப்பட்ட இடங்கள், சினிமா போங்க. ஏதோ ஒன்று உங்கள் மனசை அமைதியாக, அதிக கேள்வி கேட்க விடாதீங்க, எந்த கவலைப்பட விடாதீங்க. நேர்மையாக இருந்துங்களும் உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்திக்கொள்ளுங்க. இன்றைய நாளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மகர ராசியின் அதிபதி அப்படி இல்லைன்னு சொன்னால் லக்னாதிபதி அப்படின்னு சொல்லப்படுகிற சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து கும்பராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் செலவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுங்க. இந்த செலவு அவசியமா, இதை நம்ம செய்கிறதுனால என்ன நன்மை இருக்குது, இதனால என்ன ஒரு நடக்க போகுது, இது வந்து எங்களுக்கு உபயோகமாக இருக்குமா அப்படின்னு நினச்சி செலவு பண்ணுங்கள். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள், அதே மாதிரி கடல் கடந்து தொடர்புகளில் வச்சு அது சம்மந்தமான கல்வியோ ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் செய்து கொண்டு இருந்தால் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. முக்கியமாக கணவனோ மனைவியோ வெளிநாட்டுகளில் இருந்தால், கடல் கடந்து இருந்தால் அவங்க விஷயங்களில் வாக்குவாதம் பண்ணாதீங்க, அவங்களோட கொஞ்சம் கவனமாக இருங்க. சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாய் வழி உறவுகள், தாய் வழி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, இவங்களோட பெண் தெய்வம்னு சொல்லப்படுற துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், அதோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்கிறது இல்லைன்னா கேட்குறது, அது அப்புறம் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். உங்களோட ஆளுமை திறமைகள் வெளிப்படக்கூடிய நாள், முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய நாள். உங்களுக்கு மனமகிழ்ச்சியும் மன நிம்மதியும் ஒரு மன வலிமையும் மன உறுதியும் கிடைக்கக்கூடிய நாள். அதே மாதிரி தம்பி தங்கச்சி வாழ்க்கையிலையும் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு வைப்பீங்க. அதே நேரத்தில் அவங்களும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. அவங்களோட கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி அவங்களோட வாழ்க்கையை முன்னேறக்கூடிய நாள். இந்த நாளில் உங்களுடைய ராசி அதிபதி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. கர்ணா அவருடைய அதிபதிங்கிற தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. செவ்வாய் பகவானை வழிபாடு செய்யுங்க. அவருடைய அதிபதியான முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. அதோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக, மேலும் நன்மைகளை பெருக்கக்கூடிய நாளாக இருக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனைகள். இப்போ உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், கடந்த 5-6 நாட்கள் இடையில நான் ஒரு நாள் சனி பேச்சுக்கு நீங்கள் என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் அதுக்கான டிப்ஸ் சனி சம்மந்தப்பட்ட இதுவும் கொடுத்தேன். அதுக்கு பிறகு 5 நாள் 6 நாள் நான் வந்து உங்களுக்கு 5 அளவு முறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உங்களுக்கு தெளிவாக சொன்னேன். உணவு, உறக்கம், உழைப்பு, ஐம்புலன், புலனின்பம், அது எண்ணங்கள் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கேன். இடையில ஒரு நாள் ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை நான் திருப்பி இந்த புலனின்பங்களை முடித்த பிறகு கடைசியாக திருப்பி ஒருக்கா உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த தெளிவுபடுத்துகிறேங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உடல் முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கலியுகத்தில் நம்மளுடைய ஆயுள் காலம் 120 வருஷம். ஆனால் நம்ம 60 வருஷத்துலேயே பூர்ண பிராப்தி அடைஞ்சிடறோம், இறைவனடி போய் சேர்றோம்னு சொல்கிறோம். இந்த பிறவி நோக்கமான கர்ம வினை பதிவுகளை போக்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. மேலதிகமான கர்ம வினை பதிவுகளை நம்ம போட்டுக்கணும். இந்த வாழ்க்கையே கர்மம் அடிப்படையில் நிகழுது, கர்மா அடிப்படையில் நிகழுது. இந்த கர்ம அடிப்படையில் நிகழ்கிறப்ப தான் ஊழ்வினை கர்மா அல்லது பிராப்த கர்மா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த அடிப்படையாக வந்த கர்மாக்கள் அனைத்தும் இந்த கர்மையத்தில் பதியப்பட்டிருக்கு. இந்த கர்மையம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, உங்களுடைய எலக்ட்ரானிக் டிவைஸ்ன்னு சொல்லப்படுற மொபைல் ஃபோன், கணினி, தொலைபேசி, இந்த மாதிரி இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஃபைல்ஸ்களை நீங்கள் வந்து சேமித்து வைக்க, அதாவது சேவ் பண்ணி வைக்கிறதுக்காக வேண்டி hard disk, internal hard disk, chip, memory card, pen drive, clouds, இப்படி நிறைய விஷயங்கள், எக்ஸ்டர்னல் டிரைவ் அப்படின்னு நிறைய விஷயங்களை யூஸ் பண்ணுவீங்க, உபயோகிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நம்ம செய்கிற விஷயங்களையும் எங்களுடைய எண்ணங்களையும் இந்த வழி வழியாக வந்த எங்களுடைய தந்தை தாய், அவர்களின் தந்தை தாய், அவர்களின் தந்தை தாய், அந்த தந்தை அவர்களுடைய உறவு வழியாக எங்களுக்கு வந்த அந்த கருமைய பதிவுகள் எங்கள் கருமையத்தில் இருக்குது. அந்த பதிவுகளை நம்ம வந்து கிளியர் பண்ணணும், அதை எம்டி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மங்கள் வந்து கர்ம வினைகள் உரிய பதிவுகளை செய்யாமல் நன்மைகளை செய்து ஒழுக்கமான முறையில் வாழ்ந்து இந்த உடலை பாதுகாக்கணும். ஏன் பாதுகாக்கணும் அப்படின்னா, பிறவி என்ற கடலை கடக்கிறதுக்கு படகு போல துணையாக இருக்கிறது இந்த உடம்பு. அப்போ இந்த உடம்பு இந்த படகுல ஓட்டை விழுந்துச்சுன்னா படகு வந்து நின்றும் போக முடியாது. அதே மாதிரி இந்த உடல் ஆரோக்கியம் கெட்டாலோ உடலில் நன்மைகள் இல்லைனாலும் சரியான முறையில் இயங்கலாட்டியுமே, ஏன் இயங்கலைன்னா முதல்ல நான் சொன்ன 5 அளமுறை நீங்கள் பேணலை, ஒழுக்கத்தை காக்கலை, வைட்டல் ஃபோர்ஸ், உயிராற்றல், காந்த ஆற்றல், ஹீத்தர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த விஷயங்களை நீங்கள் தேவையில்லாமல் செலவழிச்சிட்டிங்க. அந்த செலவுகளை கட்டுப்படுத்தி உடலை ஆரோக்கியமாக வச்சிருந்து உடலுக்கு வேண்டிய விஷயம் சகலதும் கொடுக்கும்போது தான் இந்த உடல் உங்களுடைய கர்ம வினை பதிவுகளை அழிக்கிறதுக்கான சரியான பாதையில் செல்லும். ஒருத்தர் வந்து 50 வயசோ 60 வயசு வரைக்கும் பணம் அது இதுன்னு போவார், ஒரு 70 வயசு வரைக்கும் போவார். அதுக்கு பிறகு ஒருத்தர் வாழ்கிறான்னா நிம்மதியான ஒரு பூர்ண பிராப்தி இறப்புங்கிற ஒரு விஷயத்துக்கு போவார். அப்போ அந்த இடங்கள்ல எப்பவுமே நிறைய தெய்வ காரியங்கள், புண்ணிய காரியங்கள், தண்ட பதிவுகள் எல்லாம் தெரிஞ்சு கொள்வார். அப்போ தெளிவாக இந்த விஷயங்களுக்கு போகிறதுக்கான வழிவகுத்து கொடுக்கிறது. அதுக்கு இந்த உடல் அவசியப்படுகிறது. இந்த உடல் ஆரோக்கியமாக இருந்தால், வலிமையாக இருந்தால், சரியாக இருந்தால் தான் சகல விஷயத்தை நம்ம செய்ய முடியும். அப்போ இந்த உடலை காக்க வேண்டியது ஒரு முக்கியத்துவமாக இருக்கிறது. இந்த கர்ம விதை பதிவுகளில் கர்மா ஜோதிடம், திதி யோகம் கரணம் அடிப்படையில் கர்மா ஜோதிடத்தை பார்க்குற என்ன மாதிரி ஆட்கள் இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் உங்கள் கர்மாவை என்னென்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதை போக்குறதுக்கான வழிகளையும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த வாழ்க்கை வழிகளில் உடலை காப்பது ஒரு அவசியமாக இருக்கிறது. மனதை காக்கணும், மனதை வளப்படுத்தணும். உடல் மனம் சேர்ந்து வேலை செஞ்சால் தான் சரியான முறையில் வேலை செய்ய முடியும். அப்போ இந்த விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்போ 5 அளவு முறையை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.